வணக்கம் மக்களே, நான் உங்கள் சரோ. இறந்தவர்கள் கனவில் வந்தால் என்ன பலன் தெரியுமா? அதை பற்றி பார்ப்போம் வாருங்கள். இறந்தவர்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும் என்று அர்த்தம். மேலும் நீங்கள் நீண்ட காலம் வாழ்வீர்கள் என்று பொருள். அடுத்து என்னன்னு பார்ப்போம். இறந்தவர்கள் உங்களிடம் பேசுவது போல கனவு வந்தால் இக்கட்டான நிலையில் உங்களுக்கு உதவ சிலர் வருவார்கள் என்பதை குறிக்கிறது. அடுத்து வந்து நாமளே இறப்பது போல கனவு வந்துருச்சுன்னு வைங்களே, அது வந்து நம்மளுடைய ஆயுள் வந்து கூடும் என்பது ஒரு அர்த்தம். நாமளே இறந்துட்ட மாதிரி ஒரு கனவு வந்துச்சுன்னா நம்மளுக்கு ஆயுள் வந்து தள்ளி இருக்குது, இப்போதைக்கு அது நடக்காது அப்படிங்கிறது பொருள். அடுத்து என்னன்னு பார்ப்போம். இறந்து போனவர்களை யாராக இருந்தாலும் சரி, அத்தை மாமா இல்லை தாத்தா பாட்டி யாராக இருந்தாலும் சரி, அவங்கள தூக்கி செல்வது போல கனவு வந்துச்சுன்னா நமக்கு வந்து ஒரு நன்மை இருக்குது அப்படின்னு ஒரு அர்த்தம். அதுக்கடுத்து என்னன்னா, இறந்து விட்ட தாயோ அல்லது தந்தையோ உங்கள் கனவுல வந்தாங்கன்னா உங்களுக்கு வரவிருக்கும் ஆபத்து அல்லது தடைகளை எச்சரிப்பதாக கருதப்படுகிறது. அடுத்து வந்து இறந்தவர்கள் அழுதாலோ அல்லது அசுத்தமான ஆடையுடன் உங்கள் கனவில் வந்தால் அந்த கனவானது தீய கனவாக, அதாவது கெட்ட கனவாக கருதப்படுகிறது. இதற்கு வந்து நீங்கள் கோவிலில் போய் ஒரு அர்ச்சனை செய்யலாம் அல்லது தானம் செய்வது வந்து மிகவும் உகந்தது. இந்த வீடியோ அனைவருக்கும் பிடித்திருக்கும் நம்புறேன். பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். நான்.